அப்படி போறதுக்கான காரணமே என்னன்னா அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணம். இங்க நிறைய பேர் இறை உணர்வு உள்ளவர்கள் வந்திருப்பீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருப்பீங்க. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் நாச்சியார் பாடும்போது ஒரு பாட்டு ஒன்று பாடினா. என்ன பாடினா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ ஒரு அந்த ஊருக்கு போனாலோ போகலையோ தெரியல, அந்த ஊர்ல இருக்கிற பெருமாளை பத்தி அவங்க அப்பா சொல்றதை கேட்டுட்டு மட்டுமே பாடினாலும் என்னமோ தெரியல. ஆனா அவ ஒரு பாட்டுல சொல்றா, பெருமாளுக்கு நான் வெண்ண நைவேத்தியமா வைக்கணும் அப்படின்னா, நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை, திருமாலிருஞ்சோலைன்னு அந்த ஊருக்கு பேரு. நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை நம்பிக்கு யாரு, திருமாலிருஞ்சோலை பெருமாளுக்கு நைவேத்தியமா வைக்கிறேன் அப்படின்னா. நைவேத்தியம் என்ன? இப்ப நாம பெருமாளுக்கு வெண்ணெய் வைப்போம். இப்ப கோகுலாஷ்டமி போச்சு, வெண்ணெய் வைக்கிறேன்னு சொல்லி இத்தனோண்டு வெள்ளையா ஒரு உருண்டை வைப்பா. இன்னும் சில கோயில்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வந்து கோயில்ல அந்த அம்மனுக்கு அனுமாருக்கு தடவுறதுக்கு வெண்ணெய் விற்கிறேன்னு சொல்லி ஒரு இருட்டில் ஒரு ஓரத்தில் வச்சு வெள்ளையா ஒரு உருண்டையா ஒன்று வச்சிருப்பா. அது வெண்ணெய்தானாங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதனால தான் வெளிச்சம் இல்லாத இடத்துல அவன் வச்சு வித்துக்கிட்டு இருப்பான். அந்த வெண்ணையை ஆஞ்சநேயருக்கு வேண்டிட்டு நம்மால் தடவுறேன்னு ஒரு ஒரு ரூபாய் வெண்ணெயை வாங்கி வால்லேருந்து தலை வரைக்கும் தடவுவான். அதுக்கு அதை தடவிட்டு நம்மால் அந்த ஆஞ்சநேயரை சுத்தி வந்து ஐநூறு கோரிக்கை வைப்பான். அப்ப பெரு அந்த ஆஞ்சநேயர் யோசிப்பார், ஏண்டா எட்டனா வெண்ணையை கொடுத்துட்டு என்னை என்ன பாடுபடுத்துறீங்கடா. இந்த ஆஞ்சநேயர் போஸ்ட்ல ஒண்ணு பார்த்தீங்களா, பக்த ஆஞ்சநேயர்னு கை கூப்பிருப்பார். அவர் என்ன அர்த்தம்னா இவனை கும்பிடுறாரு, விடுங்கடா டேய் டேய் விடுங்கடா, என்னை போட்டு இம்சை பண்ணாதீங்கடா, எட்டனா வெண்ணையை கொடுத்துட்டு என்ன என்ன பாடுபடுத்துறீங்க பாருங்க. சார், இந்த வெண்ணெய் கடவுளுக்கு பெருமாளுக்கு கொடுக்குறேன்னு சொல்ற நாம எட்டனா ஒரு ரூபாய்க்கு வெண்ணெய் வாங்குறோம். ஆண்டாள் பாடும்போது என்ன சொன்னான்னு சொல்லட்டுமா, ஒரு ஆச்சரியம். எவ்வளவு சொல்லியிருப்பா யோசிச்சு பாருங்களேன். வெண்ணெய் பத்து கிலோ இருபது கிலோ. நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை நம்பிக்கு நூறு தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன்னா. நூறு அண்டா, அண்டாங்கிறது எவ்வளவு பெரிய சைஸ், நூறு தடா தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன்னா. கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். அவ கொடுக்கறேன்னு சொல்றது என்ன தெரியுமா? அமுல் பட்டர். அவ ஆனா அவங்க அப்பா கோயில் பட்டர், அவங்க அப்பாவுக்கு விஷ்ணு பட்டர்னு பேரு. அவங்க அப்பா கோயில் பட்டர், கொடுக்கறேன்னு சொல்றது அமுல் பட்டர். அமுல் பட்டர் நூறு அண்டா எங்க போறது, என்ன விலை கொடுக்கறது? அந்த அம்மாவால கொடுக்க முடியுமா? நீங்க இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்மால கொடுக்க முடியும் முடியலங்கிறது பெருசு இல்ல. நினைக்கும் போது பெருசா நினைச்சா நம்ம வீடு தேடி அது வந்து கதவை தட்டி கொடுக்கும்.
இதுதான் பிரபஞ்சத்தினுடைய பெரிய ரகசியம். இதுதான் இங்கிலீஷ்ல சீக்ரெட்னு ஒருத்தன் புக்கா எழுதி இருக்கிறான். அந்த சீக்ரெட்டுங்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க சுத்தி வருது. என்ன தெரியுங்களா? நீங்க எதை மனசால நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது உங்களை தேடி நகரத் தொடங்குகிறது. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. அதுதான் எப்பவுமே நல்லவே எண்ணல் வேண்டும் அப்படின்னார் பாரதி. எப்ப நினைச்சாலும் நல்லதாவே நினைக்கணும். ஏன்னா நாம நினைக்க நினைக்க அந்த எண்ணம் நம்மளை தேடிக்கிட்டு வரும். நாம அதை தேடிட்டு போற மாதிரி அது நம்மளை தேடிக்கிட்டு வரும். இப்ப பாட்டு சொல்றேன் பாருங்க, நூறு அண்டா வெண்ணெய் நான் கொடுக்க முடியுமா? அவங்க அப்பா கோயில்ல பூஜை பண்ற பட்டரு. அந்த காலத்துல கோயில்ல பூஜை பண்ணவங்கலாம் ஏழையா இருந்தாங்க. இதுதான் என் பேச்சு. அந்த காலத்துல கோயில்ல பூஜை பண்ணவங்கலாம் ஏழையா இருந்தாங்க. நூறு அண்டா வெண்ணெய் எங்கேருந்து கொடுக்கறது? முடியாது. அந்த பாட்டை கவனிச்சிங்களா? அவ வைக்கல எதிரில். அந்த பாட்டை நல்லா பாருங்க. வாய் நேர்ந்தேன்னா கொடுக்க முடியல சொல்லிட்டோம்டான்னா, என்னால கொடுக்க முடியல வாய் நேர்ந்தேன் சொல்லிட்டேன் போ அப்படின்னா. அதுக்கு அடுத்த வார்த்தை இன்னும் டாப்பு. நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை நம்பிக்கை நூறு தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன். நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில், சகர பொங்கல் இல்ல, பால்ல வெந்த சாப்பாடு, பால் சோறு, நூறு தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். கொடுக்க முடியல சொல்றேன். எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. இப்ப அடுத்த விஷயம் பாருங்க. சொல்லிட்டு ஆண்டாள் போயிட்டா, மேல போயிட்டா, பெருமாளோட போயாச்சு. இந்த பாசுரத்தை பிற்காலத்துல திருமாலிருஞ்சோலையில பாடுறாங்க. அப்ப ராமானுஜர், வைணவ மத தலைவர் ராமானுஜர் அந்த கோயிலுக்கு வர்றாரு. இந்த பாட்டை பாடின உடனே அவர் கேட்டவருக்கு கண்ணில் தண்ணி வந்தது. ஓ, ஆண்டாள் ஆசைப்பட்டா நூறு அண்டா வெண்ணெய் நூறு அண்டா சக்கரை பொங்கல் கொடுக்கணும்னு, அவளால கொடுக்க முடியல சொன்னேன்னா வாய்னே இருந்தேன்னு சொன்னா, நாம மடாதிபதியா இருக்கிறோம், நமக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு, டேய் நூறு அண்டா வெண்ணெய் கொண்டாங்கடா, நூறு அண்டா சக்கரை பொங்கல் போடுங்கடா, தெருவில் பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணிட்டு தெருவில் போற வர ஏழைக்கெல்லாம் வாரி கொடுங்கடா அப்படின்னு நிஜமாவே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. நூறு அண்டா சக்கரை பொங்கல், நூறு அண்டா வெண்ணெய் வச்சு தெருவில் போறவன் வரவனுக்கெல்லாம் வாரி கொடுத்தாரு ராமானுஜர். நல்ல கவனிங்க, ஆண்டாளுக்கும் ராமானுஜருக்கு இடையில காலம் எவ்வளவு இடைவெளி. ஆனா ஆண்டாள் நினைச்ச நினைப்பு நடந்ததா இல்லையா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க வாழ்க்கையை பத்தி. உங்கள் எண்ணம் வலிமையாக இருந்தால் அது எப்படியும் இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி வைக்கும் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய ஆச்சரியம். நீங்க மன உறுதியோட ஒரு நல்ல எண்ணத்தை விதைச்சிட்டீங்கன்னா அதை நிறைவேற்றி வைக்க வேண்டிய பொறுப்பு பிரபஞ்சத்துக்கு வருது, அந்த பரம்பொருளுக்கு வருது, இறைவனுக்கு வருது. அதனால அது நடந்து நிறைவேறணும்.